ஏ அப்பா எவ்வளோ தண்ணி உழுது, கப்பு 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 கப்புன்னு உழுது. ஐயப்பன் கோயிலுக்கு வர சாமிகள் எல்லாருமே இதான் வாங்கிட்டு போறாங்க. கேக்கே வாங்கினியா ஏதாவது? எங்க தெரியுமா நின்னுட்டு இருக்கேன்? குற்றாலத்துல நைட்டு ரெண்டு மணிக்கு. அதுவும் என்ன பஜ்ஜி ரெடி ஆகி கொண்டே இருக்கிறது. பாரு, தடால் புடாலம் டப்பு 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 டப்புன்னு உழுதப்பா. அந்த தெரியுது பாருங்க தண்ணி. அங்க என்னடா மண்டபமா இருக்கு. லட்சுமி விலாஸ் திருநெல்வேலி அல்வா. வாழைப்பழம் கழுவி கழுவி தலைவர் போட்டுக்கிட்டே இருப்பாரு. எக்கச்சக்க பேர் இருக்காங்களாடா. மணி ரெண்டா. இங்க எல்லா கடையிலயுமே அல்வாவும் இந்த சிப்ஸும் தான் ஃபேமஸ் நினைக்கிறேன். எல்லா பக்கமுமே அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்கு சிப்ஸ். நைட் ரெண்டு மணிக்கு குளிக்க போறேன். குளிருதா இல்ல எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுதேன். எங்க தெரியுமா நின்னுட்டு இருக்கேன்? குற்றாலத்துல நைட்டு ரெண்டு மணிக்கு. அதுவும் நீங்க குற்றாலம்ல நைட்டு ரெண்டு மணிக்கு வந்திருக்கீங்களா? நைட் ரெண்டு மணிக்கு குளிக்க போறேன். குளிருதா இல்ல எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுதேன். குளிக்க மாட்டேன்னு நினைக்கேன் மேக்சிமம். ஏன்னா நடந்து வர்றதுக்கே சரியான குளிர் குளிருது. அங்க போய் பார்க்கேன், பார்த்துட்டு குளிக்க முடியுதா இல்ல எப்படின்ட்டு போய் பார்த்து சொல்லுதேன். மேக்சிமம் குளிக்க மாட்டேன். கே கே குளிப்பல்ல குளில வீடியோ எடுப்போம்ல, சாம்பிள் காமிப்போம். இந்த நேரத்துல குளிச்சா எப்படி நடுங்குதுன்னு. நைட்டு எத்தனை மணி? ரெண்டு மணியா? நிறைய பேர் சாமிகள்லாம் வருவாங்க குளிக்கிறதுக்கு. இந்த நேரத்துல குளிச்சு அவங்களுக்கு காமி எந்த எப்படி குளிருது, எந்த டெம்பரேச்சர்னு. ஏ அப்பா அங்க பாரு எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. இங்க பாருல தண்ணி எவ்வளவு போகுதுன்னு. ஓ இல்ல அங்க பாரு, நம்ம ஊர்ல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இங்க முட்டை அளவு கூட போலையே, கால அளவுக்கு தான் போகுது தண்ணி. ஏ அப்போ எவ்வளவு கடை திறந்திருக்கு, நிறைய கடைங்க திறந்திருக்கு. சாமிகள்லாம் வரனால கடை திறந்திருக்கா இல்ல எப்போதுமே இப்படிதான் இருக்குமா என்னன்னு தெரியலையே. நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு வேளை வந்துருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சத்தம் அந்த சத்தம் அந்த சத்தம் கேக்குதா? என் கூட வந்த ஒரு முப்ப பத்து ஆறா அஞ்சாறு டிக்கெட்டு உள்ள போனுச்சு. ஏதோ பத்து ரூபா பொருள் போட்டிருக்குன்னு வாங்கிறதுக்கு. வேங்கினான்ல வேங்கலையான்னு தெரியல. கேக்கே வேங்கனியா ஏதாவது? வேங்கலையா? அப்ப என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா வா வாழ குளிக்க போவோம்ல. ஏ தண்ணி போகுதுடே, என்னடா தண்ணி தெறிக்கே தெரியுதா? ஏ அப்பா குளிக்க அளவு பண்ணலப்பா, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். தனியா அளப்பரிச்சு ஆர்ப்பரிச்சு ஓடுதுமாங்களா, அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஏ அப்பா எப்படி தெறிக்கி பாருங்க. ஐயோ கீழே பாருங்க ஓடுதா, கடல் மாதிரி. கடல் தண்ணி ஓடாத ஆறு.
எல்லாரும் போட்டோ தான் எடுக்காங்க. கொட்டுதான். இது என்னது ஐந்தருவியா? இது என்னது குற்றாலமா? ஐந்தருவி இது கிடையாது. இதுல நான் குளிக்க வேற பில்டப் விட்டுட்டு போனேன். குளிச்சோம்னா அவ்வளவுதான். அங்க குளிக்க விடல ஆல்ரெடி. அங்க என்னடா மண்டபமா இருக்கு. அந்த அருவி, அந்த அருவி அப்படியே தண்ணி கொட்டி ஓடி வருது.
சாமியாருன்னு நினைக்கிறேன்.
இதுல என்ன மண்டபமா இருக்குங்களா என்னன்னு தெரியலையப்பா. ஆள் உட்காந்துருக்குமா உள்ளனா? இது என்னப்பா? கிட்டத்தட்ட நான் எவ்வளவு வருஷத்துக்கிட்ட தெரியுமா ஆயிட்டு குற்றாலத்துக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கிட்ட ஆயிட்டு இன்னைக்கு தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஆனா இன்னைக்கும் குளிக்க முடியலன்னு பத்தி விட்டாங்கப்பா. ஏன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதாமா. இது என்னடா நட்ஸ் ஆடே இது ஃபுல்லா? ஒரு பாக்கெட் எவ்வளோ? நூறு ரூபாயா? இந்த இருக்குல்ல, சின்ன சின்னதும் இருக்குண்ணே, இருபது ரூபா நினைக்கிறேன். இதெல்லாம் பிளம்ஸ், பிளம்ஸ் பழம். சி பிளம்ஸ் இல்ல, இது செரி பழம், செரி பழம். தேன் நெல்லிக்காய்
வந்தா தண்ணி ஒரு கடி குடி.
நல்லா இருக்கு. ஊறாம தின்னோன்னு வச்சுக்கோங்க, பத்து அது என்னது கசக்கும் இனிக்கும் எல்லாமே தெரியும். நல்லா தேன்ல ஊறுனாலும் நல்லா இருக்கு. ஒரு கடை நெல்லை, நெல்லை லாலா, நெல்லை இப்போ அங்க அல்வா கடையே மூழ்கி கிடக்கு. நம்ம ஊர் நிலைமை இப்படி ஆகி போச்சு. லட்சுமி விலாஸ் திருநெல்வேலி அல்வா. பாரு, தடால் புடாலம் டப்பு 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 டப்புன்னு உழுதப்பா. மிஷினு எடுக்க எடுக்க உழுந்துகிட்டே இருக்க. சுட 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 சுட. ஏய், இங்க எல்லா கடையிலயுமே அல்வாவும் இந்த சிப்ஸும் தான் ஃபேமஸ் நினைக்கிறேன். எல்லா பக்கமுமே அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்கு சிப்ஸ். கோயிலுக்கு வர சாமிகள், ஐயப்பன் கோயிலுக்கு வர சாமிகள் எல்லாருமே இதான் வாங்கிட்டு போறாங்க. இந்த அது என்னது, அது பேர் என்ன பேர்ல, பிரசாதம், பிரசாதத்துக்கு பிரசாதத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. எக்கச்சக்க பேரு. இங்க பாருங்க சுத்தி எவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு. அவ்வளவு கூட்டமுமே அந்த சிப்ஸ் அல்வாவும் தான் வாங்குதாங்க.
இது கொஞ்சம் பரவாயில்ல.
வேங்குதானோ இல்லையோ எல்லா கடைக்குலயும் பூந்துருதான்.
நான் ஒன்று டெல்லி டெல்லியில டெல்லியில இருந்து எடுத்து வந்தேன் தலானி.
வேங்க ஏதாவது வேங்கல கேட்கணும். என்னது டெல்லியில இருந்து எடுத்து வந்தியா?
இதே மாதிரி. ஆமா.
அதான் இங்க மாட்டி விட்டுருக்கியா?
சடமாட்டி வாங்கி தடா என் பாட்டிக்கு. என் பாட்டி ஆசைப்பட்டு மாட்டுண்டா அந்த சடமாட்டி இருக்குல்ல. இந்த ரெண்டு தைலம் வந்து இது வந்து சளிக்கும், இது வந்து வலிக்கு. இந்த ரெண்டாவது இருக்குல்ல பச்சை கலரு, இது ரெண்டுத்தையும் ஒன்றா வாங்கினோம்னா நூற்றி இருபது ரூபாயாம். தனித்தனியாக வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன் எவ்வளோ, எழுபது ரூபா. அடிச்சு பாருங்க வரும்.
அப்போ நாங்கள் இப்போ சொல்லுங்க வரோம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, அதான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக கேட்க.
ஆமாம், இது இது அந்த மாதிரி ஏறாது. இது வந்து மைல்டு.
நாங்களும் டிவியில் வருவோம், டிவியில் வருவோம், டிவியில் வருவோம்னா
இது வந்து அப்படி ஃப்ரெஷ் ஆகும், உங்களை ஃப்ரெஷ் ஆகும். நீலகரி
ஆமாண்ணே, ப பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காப்ல.
டிவியில் போட்டு விடுங்க ஜம்முன்னு ஆளுக்களை.
இந்தாங்க.
அப்படியா?
இது வந்து நீங்கள் வெள்ளாட்டு தைலம் மாதிரி எடுத்து வச்ச உடனே கேஸு போயிடும்.
ம்
அதெல்லாம் அதில் கெமிக்கல் இல்லைனால காற்றோட காற்றால ஆகாது. இது வந்து இயற்கை யூக்காலிப்டஸ் மரத்துலேருந்து எடுக்கக்கூடியது. இது வந்து கருந்துளசி, பச்சை கற்பூரம், பச்சை கிராம்பு, இந்த மாதிரி உள்ளது.
ம்
பட்டை லவங்கம்லாம் போட்டிருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தலையில் உள்ள நீரை வெளியே எடுக்கக்கூடியது.
ம்
இதை நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் துணியில் நினச்சிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்
ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டும் பயன்படுத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாள் பயன்படுத்திக்கலாம். ஜலதோஷம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துணியில் வச்சுக்கிட்டு போய்க்கலாம். எல்லா கடைக்கு நீங்கள் குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா அந்த மாதிரி மூலிகை பொருட்கள் வாங்கலாம்.
ஆ
சீசனுக்கு வந்தீங்கன்னா பழங்கள் வாங்கலாம். ஆனால் வருஷம் முழுக்க தைலம் இருக்கும்.
right, okay, super, love you. இந்த சிப்ஸ் போடுறத வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம் போல. எப்போ நல்லா இருக்குல்ல? நீங்களும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பாருங்க. ம் வாழைப்பழம் கழுவி கழுவி தலைவர் போட்டுக்கிட்டே இருப்பாரு. அவ்வளோதாங்க, இத்துடன் முடிந்தது குற்றாலம் லாகு. குளிர்ச்சி, எப்படியாவது லைட்டாவது குளிச்சிடலாம்னு நினச்சி தான் போனேன். இன்னும் நல்ல வேளை அங்கே குளிக்க விடலை. அது வேற மறுநாள் குளிச்சுக்கிட்டு மறுநாள் வீட்டில் போய் படுத்துக்கிட்டு இல்லாமல் ரைட்டா அவங்க விடலை. இன்னொரு நாள் உங்களுக்கு காலையில் வெயில் அடிக்கும் போது வந்து ஜம்முன்னு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் குற்றாலத்தை. இப்போ எங்கேயோ அடுத்து ஏதோ ஒரு ஆற்றுக்கு கூட்டு போகிறேன்னு நானுங்க, வண்டி எடுக்க போகிறானுங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? நீங்கள் டாட்டா.